ஹலோ மக்களே, இன்றைக்கு நான் மீன் குழம்பு பாறை மீனில் செய்திருக்கிறேன். அதை விட பீட்ரூட், அதை விட போஞ்சியும் கேரட்டும் போட்டு ஒரு கறி, பால் கறி, அதோட ஒரு பொரியலும் போட்டு ரசமும் வச்சு சாப்பிட போகிறேன் மக்களே. வாங்க பார்க்கலாம் இது நான் எப்படி செய்தேன் நான் சொல்லி. ஓகே மக்களே. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நான் பாறை மீன் குழம்பும் மற்றது இது வந்து அடித்து கூடு மேக் பண்ணி செய்தேன் நான். மல்லி மிளகு சீரகம் வேர்க்கொம்பு செத்தல் மூண்டு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு, நார்மலாக நீங்கள் வெங்காயம்ல வதக்கிட்டு மீன் குழம்பையும் அதுக்கு போட்டு சாடியை ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த கூட்டையும் விட்டு பழப்புளி அளவாக விட்டு செய்து பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும் மக்களே. அதோட விள மீன், ஐ மீன் சாரி, பேர மீன் பொரியல் செய்கிறேன். அதை விட போஞ்சி வச்சிருக்கிறேன். போஞ்சி கேரட்டும் போட்டு நீங்கள் கொஞ்சம் கோகோனட் மில்கில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு அந்த எண்ணெய் கோகோனட் மில்கிலேயே கொஞ்சம் போஞ்சியை லோ ஹீட்டில் வச்சு அதை கொஞ்சம் பொடு பொடுக்க வையுங்கோ. அதுக்கு பிறகு மிளகு சீரகம் போட்டு இறக்கினான். இது பீட்ரூட், பீட்ரூட்டும் சின்ன சீரகமும் மிளகும் போட்டு வெங்காயம் மிளகா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் கோகோனட் மில்க் விட்டு இறக்கி இருக்கிறேன் மக்களே. இதுதான் இன்றைய மதிய உணவுக்கான ஏற்பாடு நம் வீட்டில். ஓகே மக்களே, இன்னொரு காணொளியோட மீட் பண்ணுவோம். செய்முறையை போட டைம் இருக்கையில் மன்னிக்கவும், அதால் செய்ததை போடுறேன். அதோட ஒரு ரசமும் வச்சு சாப்பிட போகிறேன். பாய் மக்களே, இன்னொரு காணொளியோட மீண்டும் உங்களுடன் நான் சந்திக்கிறேன். இப்படிக்கு Suji Ravi vlog. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மக்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு காணொளியோட இணைகிறேன். Thank you, bye. Hi மக்களே, சாரி நான் இதையும் இணைக்க மறந்துட்டேன். இந்த ரசத்துக்கு எத்தனை பேர் கொள்ளு போட்டு செய்கிற நீங்கள் என்று சொல்லுங்க. இந்த கொள்ளு எவ்வளவோ உடம்புக்கு தேகத்துக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. சில பேர் சொல்கிற இந்த மூட்டு பிடிப்பு மற்றது உடம்பு மெலிகிறதுக்கெல்லாம் கொள்ளு எவ்வளவோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குண்டு. நான் எப்பவும் ரசம் வைக்கிறேன்னா இந்த கொள்ளு வச்சு தான் செய்கிறேன் நான். நீங்களும் அப்படி செய்கிற நீங்களும் சொல்லுங்க. மற்றது இஞ்சி உள்ளி, சில பேர் இஞ்சி போடுறதில்ல, நான் போடுறேன். நான் ரெண்டா ஒரு நாள் தான் நாங்கள் அந்த உடம்பில் உள்ள கழிவுகள் அதுகள் எல்லாம் நீங்கிறதுக்கு இஞ்சி ஹெல்ப் பண்ணுது தானே எங்களோட இன்ஃபெக்ஷன் அதுகளுக்கெல்லாம். அதால் நான் எப்பவும் உள்ளி ரசத்தோட உள்ளி இடிக்க இஞ்சியும் போட்டுத்தான் வைப்பேன். இப்படி செய்து பாருங்க மக்களே. சனி ஞாயிறு நீங்கள் வீட்டில் இருக்கைக்குள்ளே ஒரு டே ஆவது ரசம் வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த வேறு மருந்துகளை குடிக்கிற விட இப்படி செய்யுங்கோ, ஜீரணத்துக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாப்பாடு சாப்பிட்டோன்னே ஒரு கப் ரசம் குடித்து பாருங்களேன், இதோட விளைவு எப்படி இருக்குமென்று உங்களுக்கு பின்னுக்கு விளங்கும். ஓகே மக்களே, இன்னொரு காணொளியோட நாங்கள் திருப்பி இணைவோம். பாய். இந்த ரசம் வைக்கும் போது நீங்கள் நல்லா அந்த ரசத்தை என்ன செய்யணும், பிணையணும். லைக் தக்காளி பழம், இஞ்சி, உள்ளி, இந்த கொள்ளு எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு போட்டு செய்து பாருங்கோ, சூப்பராக இருக்கும். என்னென்னு சொன்னால் அப்போ தான் அந்த சாறு எல்லாம் அந்த ரச அந்த தண்ணியோட சேர்ந்து கொதிக்கக்குள்ளே நல்ல மணமாக வரும். இங்கே தானே இப்போ உள்ளியல் எல்லாம் மணம் குறைவாக இருக்குது போடைக்குள்ளே. அப்போ இப்படி செய்யுங்கோ, கொஞ்சம் மணம் கூடவே இருக்கும். அதான் இதையும் இதோட இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன்.